நம்ம வாழ்க்கையில ஐந்து விஷயங்களை அடக்கி ஆள வேண்டும், கட்டி காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். என்ன அந்த ஐந்து விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்முடைய ஐந்து பொறிகள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்து பொறிகளையும் நம்ம கண்டிப்பா அடக்கி ஆள வேண்டும். நமக்கு அறத்திற்கு மாறான தீமை ஏதாவது வரும்போது, நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நம்ம அதை தவறான முறையில் செயல்படுத்தாம இருக்கணும். தவறான பேச்சோ, தவறான பார்வையோ, தவறான விஷயங்களோ எதுவுமே கேட்காம அதை அதை வந்து சிறப்பான முறையில் கையாள வேண்டும், அடக்கி ஆள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நம்ம அடக்கி ஆழ்ந்தோம் அப்படின்னா நம்முடைய ஏழு பிறவியிலையுமே அது நமக்கு ஒரு அரணா, பாதுகாப்பா இருந்து விளங்கும் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். அதிகாரம் அடக்கமுடைமை. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஆமை எப்படி தன்னுடைய ஐந்து உறுப்புகளையும் தன்னுடைய ஓட்டுக்குள் கட்டி காப்பாற்றுகிறதோ தனக்கு ஆபத்து வரும் தருணங்களில், அதே மாதிரி நமக்கு ஆபத்து வரும் தருணங்களில் நம்முடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆளணும் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.